வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம். சொல்லுமா.
குருஜி, இன்றைய கேள்வி, தை முதல் செவ்வாய் என்ன மாதிரி வழிபாடு செய்யலாம்? அன்னைக்கு மாட்டு பொங்கலும் கூட, அன்னைக்கு என்ன வழிபாடு செய்யலாம்?
வழிபாடு நம்ம சொல்லி தான் செய்யணும் இல்லை. அன்னைக்கு மாட்டு பொங்கல்னாலுமே மாடு சம்பந்தமா பண்ணுவாங்க. ஆனால் நல்ல கேள்வி இது. நம்ம கூடுதலாக நிறைய விஷயம் இதை சொல்லலாம் எல்லாருக்கும். எப்படின்னா, மாட்டு பொங்கல் அப்படின்னா அது மாடு வச்சுக்கிறவங்களுக்கு மட்டும்தான். கிராமப்புறங்களில் விவசாயிகள் கிட்ட இல்லை மாடு வச்சிருக்கிறவங்க தான் அது அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ஆமா ஆமா. ம்.
மாடு இல்லாதவங்களும் மாட்டு பொங்கலை கொண்டாடணும்.
ம்.
எப்படி கொண்டாடணும்னா, ஏன் அப்படின்னா பொதுவாக பொங்கல் நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு விஷயம் என்னன்னா, பொங்கல் அப்படின்னா சூரியனுக்கு மரியாதை செலுத்துறது.
ம். ம்.
கரெக்டா?
ஆமா ஆமா.
சூரியனுக்கு மரியாதை செலுத்த, பூமாதேவிக்கு மரியாதை செலுத்துறோம்.
ம்.
இதுதான் பொங்கலுடைய விசேஷம்.
pongal. ம்.
அது இப்போ மாட்டு பொங்கல்னா அப்படின்னா என்ன? மாட்டுக்கு மரியாதை செலுத்துறது.
ம்.
நல்லா கவனிச்சுக்கணும்.
ம்.
மாடுகளுக்கு, ஏன்னா அது நம்ம விவசாயத்துக்கு உழைக்குது, நம்ம குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குது, பால் வருது.
ம்.
அப்போ அது வந்து ஒரு மாதாவா நம்ம பார்க்குறோங்கிறதுனால அதுக்கு மரியாதை செலுத்தும் நாள்.
ம்.
அப்போ மரியாதை செலுத்தினால் மாடு இருக்கிறவங்க தான் செலுத்தணும்னு அவசியம் இல்லை, யாரு வேணாலும் பண்ணலாம்.
யார் வேணா பண்ணலாம்.
நாங்க அவங்க மாடு வச்சுக்கிறாங்கப்பா, இன்னைக்கு மாட்டு பொங்கல் கொண்டாடுறாங்க, நமக்கு என்ன மாடாகுது அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம்.
என்ன அந்த மாட்டுக்கிட்ட இருந்து பால் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம்ல, அது பாக்கெட் பாலாக இருந்தாலும் மாட்டு பால் தானே அங்கேருந்து வருது.
ஆமா. மாடு. ஆமா ஆமா, உண்மை.
கிராமப்புறங்கள்லாம் சேகரித்து பால் அது.
ம்.
அதனால அது வந்து தாய்மை உடைய ஒரு பெரிய ஒரு விஷயம் அது.
ம்.
ஆமா, அம்மாவுக்கு இணையா மாடுகளை சொல்றது உண்டு தெரியுமா?
ஆமா ஆமா.
அம்மாவுக்கு இணையா, ஏன்னா குழந்தைக்கு பால் வந்து அம்மாவுக்கு பசும்பாலை கொடுப்பாங்க, மாட்டுப்பால் தான் கொடுக்கறது.
பசும்பால் தான். ம்.
அப்போ இணை, அப்போ எல்லாருக்கும் தானே பொது, மாடு வச்சுக்கிறவங்களுக்கு மட்டும் பொது கிடையாது, எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம்னால மாட்டு பொங்கலை கொண்டாடணும். எப்படி கொண்டாடலாம்னா, மாடு இருக்கிறவங்க அதுக்கு குளிப்பாட்டி பெயிண்ட், அந்த கொம்புக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சு அதுக்கு ஊர்வலம்னு சுற்றுவாங்க. இல்லாத நம்ம என்ன பண்ணணும்னா, அன்னைக்கு மாடுகளுக்கு ஏதாவது உணவு செஞ்சு கொடுக்கணும். வீட்டில் நம்மளே செஞ்சு கொடுக்கணும்.
நம்மளே செஞ்சு. ம்.
ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, நமக்கு சாதம் பண்ணுறோம் இல்லையா, சாதம் பண்ணி அந்த சாதத்தில் கொஞ்சம் தேன் வச்சு, தேன் ஊற்றி, வெல்லம் இருக்குல்ல, வெல்லம் வாழைப்பழம், இவ்வளோதான்.
ம். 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 தேனு, வெல்லம், வாழைப்பழம்.
ஆமாம், வெல்லம் வாழைப்பழம், கருப்பட்டின்னு வெல்லம் இருக்கும், இல்லை ஏதோ ஒரு வெல்லம் பரவாயில்ல, ஏதோ ஒன்று கிடைக்குதோ அதை கலந்து அப்படியே வெறுமனே அப்படியே நீங்கள் வந்து மாட்டு கொடுத்துடலாம்.
மாட்டுக்கு குடுத்தரணும். ம்.
வச்சிட்டாலுமே நமக்கு அது சரி. இதை ஏன் செஞ்சாங்க அப்படின்னா, நம்மளுடைய பாவங்களும் கர்மாக்களும் கரையிறது மாட்டு பொங்கல் மாடுக்கு பண்ணும்போது தான்.
ம்.
ஜீவராசிகளுக்கு நம்ம வந்து எப்போ செய்யறோமோ நம்மளுடைய பாவங்களும் இதுவும் கரையும்.
ம்.
அதனால தான் மாட்டு பொங்கலுக்கு நம்ம மரியாதை செலுத்தும் விதமாக நம்மளுடைய கர்மாவையும் பாவத்தையும் கரைச்சிக்கிறோம் சேர்த்து.
ம். செய்யணும். ம்.
அப்போ நம்ம இது பண்றதுனால நம்மளுடைய கர்மா பாவம் கரையுது இல்லை.
ம். கண்டிப்பா.
மரியாதை செலுத்துறது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கும் அதுல சுயநலமா சில விஷயங்கள் இருக்கு, செய்துக்கணும்.
ஆமா ஆமா.
இதுதான் கரெக்ட்.
ம்.
சாதா சாதம், வெள்ளை சாதம். ஆக்சுவலாக சரியா சொல்லணும்னா இந்த வடிக்காத சாதம், வடிக்காத pongal மாதிரி செய்வாங்கல்ல சாதம்.
ஆமா ஆமா ஆமா.
அதுல வெல்லம், தேன், வாழைப்பழம் கலந்து கொடுக்கறது நல்லது.
ம். ம்.
சரி, இப்போ நம்ம கலந்துருக்குறோம், மாடு இல்லை, சில இடத்துல மாடு இருக்காது, சில பிளாட்டுங்களெல்லாம் மாடு இருக்காது.
ம். ம். கிடைக்கிறது கஷ்டம்.
ஒன்றும் இல்லை, கொண்டு போய் மேலே காக்கா கொய்யி
ம். ஏதோ ஒரு ஜீவராசி.
ஜீவராசி கொடுத்துடணும், இவ்வளோதான்.
ம்.
நாய்க்கு கூட தான் கொடுக்கலாம்.
ம்.
வேணாம், அது இனிப்பு இதெல்லாம் கலந்தா சில நாய்கள் சாப்பிடாதுன்னா பரவாயில்ல, வச்சிரு, எறும்புக்கு சாப்பிடு, எதையோ ஒன்று அன்னைக்கு பண்ணிடுங்க.
ம். ம்.
மாட்டுக்கு பண்றது சிறப்பு. அது மாதிரி இன்னொன்று ஒரு கருத்து ஒன்று, நான் இது போன வருஷத்துல எனக்கு வந்தது, பசு மாட்டுக்கு தான் செய்யணுமான்றது.
ம். எரும மாட்டு. நீங்க அதை பத்தி கூட பேசியிருந்தீங்க அந்த பதிவு.
ஆமா, இதுல என்ன பசுமாடு எருமாடுன்னு எதுக்கு பிரிச்சுக்கணும்? இதெல்லாம் ஜீவராசிகள்னு வரும்போது இது என்ன, இது தாழ்ந்தது, அதெல்லாம் இல்லை.
ம். ம்.
எந்த மாட்டுக்கு வேணாலும் செய்யலாம், நமக்கு பலன் தான்.
ம். கண்டிப்பா.
நம்மளுடைய கர்மாக்கள் கரைஞ்சிரும், பாவங்கள் விலகிடும்.
ம்.
அதனால எல்லாருமே மாட்டு பொங்கலை கொண்டாடணும். இது முதல் செவ்வா அப்படின்னு கணக்குல இல்லை, மாட்டு பொங்கலுக்கு அதை செய்யறது தான் சிறப்பு.
ம். ம். ம்.
அது நமக்கு செவ்வாய்க்கிழமையா வந்ததுனால கூடுதல் விசேஷம், கூடுதல் விசேஷம்.
வந்துருது. கூடுதல் விசேஷம்.
இதை செய்திருங்க போதும், நம்மளுடைய பாவமும் கர்மாவும் கரைஞ்சிட்டு போட்டோமே, இவ்வளவுதான்.
ம். கண்டிப்பா.
அப்புறம் இதுதான் கேட்ட கேள்விக்கான பதில். இதை தாண்டி என்னுடைய சொந்த கருத்து,
ம். ம்.
மாட்டு பொங்கலுக்கு நிறைய பேர் வீட்டில் இந்த நான் வெஜிடேரியன் சாப்பிட்றது வழக்கம்.
ம்.
மாடு வச்சுக்கிறவங்க பண்ண மாட்டாங்க அதை, மற்ற ஆட்கள் அதெல்லாம் பண்ணாதீங்க.
ம். ம். ம்.
அன்னைக்கு ஒரு நாள் லீவ் விடுங்க.
ம்.
ஏன்னா ஜீவராசிக்கு தான் நம்ம வந்து விசேஷம் பண்றோம்.
பண்றோம். ஆமா.
போன வீடியோல இதை பத்தி பேசிட்டேன், இதெல்லாம் இதுல குறிப்பு நான் சொல்றேன்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால அன்னைக்கு ஒரு நாள் நம்ம வெஜிடேரியனா இருப்போம். நம்ம அன்னைக்கு விட்டாச்சுன்னா என்ன, அதோட அடுத்த வருஷமா கிடைக்க போகுது இல்லையே. அடுத்த 3ஆம் நாள் சாப்பிட்டுக்கலாம், 4ஆம் நாள் சாப்பிட்டுக்கலாம், 5ஆம் நாள் சாப்பிட்டுக்கலாம், யாரும் கேட்க போறது இல்லை.
மறுநாளோ இல்ல. ம்.
அதனால அன்னைக்கு வந்து ஜீவராசிகளை கொன்று நம்ம சாப்பிட வேண்டாம், வேண்டாம்.
அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாப்பிட வேண்டாம்.
இது வந்து என்னுடைய சொந்த கருத்து.
ம். கண்டிப்பா.
நம்மளால முடிஞ்சது அன்னைக்கு செய்யாதீங்க, அடுத்த நாள் செய்யுங்க, அடுத்த நாள் செய்யுங்க, என்னைக்குனாலும் செஞ்சுட்டு போங்க.
ம். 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 கண்டிப்பா.
அன்னைக்கு ஒரு நாள் மாட்டு பொங்கலுக்கு அது மாடுதான்லாம் இல்லை, ஆடு வேண்டாம், இது வேண்டாம், எதுவுமே வேண்டாங்கிறது என்னுடைய பொது கருத்து.
எதுவுமே. ம்.
உங்களுக்கு சரின்னா ஒரு கமெண்ட்ல கூட எனக்கு ஒரு வார்த்தை போட்டு விடுங்க.
சொல்லலாம்.
ஆமா, இது ஒரு நல்ல பழக்கமா வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
நிச்சயமா குருஜி. மாட்டுப் pongal எப்படி கொண்டாடணும், செவ்வாய்க்கிழமை எப்படி பண்ணணும்னு ரொம்ப ஒரு அருமையான தகவல். நன்றிகள்.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.